Hello friends, welcome to our home. இன்னைக்கு நம்ம நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆம்லெட்டை எப்படி ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிப்பியை அம்மாவோட வில்லேஜில் இருக்க விமலாக்கா ஹோட்டலோட செஃப் சரவணன் அப்படிங்கிற சகோதரர் நமக்காக செய்து காட்ட போறாருங்க. ஆம்லெட் நம்ம எல்லாருக்கும் போட தெரியும்னாலும் அதில் இருக்க சின்ன சின்ன நுணுக்கங்களையும் டிப்ஸையும் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை ஆம்லெட் வந்து நம்ம வீட்டில் போட்டால் சில நேரம் ஹார்டாக இருக்கு இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணலாங்கண்ணா?
ஹார்டுனா நீங்கள் கல் வந்து சூடு இல்லாமல் போட்டிருப்பீங்க.
அப்படிங்களா?
ஆமாம், ஆம்லேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சூடு புரோட்டாவுக்கு போடுற சூடை விட இன்னும் கொஞ்சம் சேர்ந்து தான் இருக்கணும்.
ஆ ஆ ஓ, கல் வந்து அதிகமாக சூடாக இருக்கணுங்களா?
ஆமாம், கொஞ்சம் சூடாக இருக்கணும்.
ஓகேங்க
சூடாக இருந்தால் தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஆனியன் வந்து உள்ளே இருக்கிறத சீக்கிரம் பாயில் ஆகும்.
ஓகேங்க. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றுறோம்.
ஒரு முட்டை,
ஆ,
சும்மா ஒரு ஏந்து வெங்காயம்.
வெங்காயம் நீள் நீளமாக போட்டிருக்கீங்க இல்லைங்க?
இல்லை இல்லை, நைஸாக கட் பண்ணணும்.
ஆ ஆ சரி,
இப்போ போட்டதுனால. அப்புறம் சால்ட்டு
சால்ட்டுங்க.
நல்லா மேக்ஸிமம் பார்த்தா நுர வர மாதிரி அடிக்கணும். வீட்டில் போடுறது பார்த்தீங்கன்னா நுர வராது.
ஆ
வெங்காயம் தனியாகவும் ஆம்லேட் தனியாகவும், வெங்காயம் தனியாகவும் முட்டை தனியாகவும் வந்துடும்.
ஓ சரிங்க.
இப்படி அடி நல்லா கலக்கி விட்டிங்கன்னா உள்ளே வந்து பபுள்ஸ் ஆட்டம் நிற்கும். இந்த இந்த மாதிரி பபுள்ஸ் ஆட்டம் நிற்கும்.
ஓ, இந்த அளவுக்கு வரணும் இல்லைங்களா?
ஆமாம். அப்புறம் எப்பயும் போல் ஆயில் தடவி விட்டா ஓரளவுக்கு. ரொம்ப சன்னமாக போட்டிங்கன்னா பிஞ்சிக்கிட்டு வந்துடும், கிழிஞ்சு போயிடும்.
ஆ ஓகேங்க.
அதுக்கு இந்த மாதிரி போடும்.
ஆம்லெட்டையும் அடிக்கடி திருப்பி போட்டால் ஹார்ட் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம், வேகலை வேகலைன்னு சொல்லி எங்கேயாவது போட்டிங்கன்னா இதாகும்.
ஆ ஆ சரி.
மே கீழே பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஒரு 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 நூல் வந்து சேர்ந்து வரும்.
ஆ
வெந்ததுக்கான காரணம் தெரியும். அப்போ வந்து திருப்பி போட்டோம்னா சரியாக இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா சுற்றி பேக் ஆனதுக்கு இடையில உப்பி வரும்.
ஓ
நம்ம லைட்டாக வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி
போடணுங்களாங்க? எதுக்காக அப்படி போடுறீங்க?
இந்த சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா சுற்றி பேக் ஆனதுக்கு வேகாது.
ஆ
இந்த சைடெல்லாம் வந்துடும். இந்த இடம் வந்து பண்ணாட்டம் உப்பிக்கும்.
ஆ
உள்ளே பார்த்தீங்கன்னா திருப்புறப்ப வந்து கொல கொலன்னாகும், வேகாது வெங்காயம்.
ஆ
அதனால ஹோல்ஸ் போட்டோம்னா ஆவி ஆவி வரும். சென்டரில் வந்து கல்லுலேயே உக்காந்திக்கும்.
ஆ சரி. அதனால சின்ன ஹோல்ஸ் போட்டுருவீங்க.
ஆமாம், சின்னதாக ஹோல்ஸ் போடணும்.
திருப்பி போடுறப்ப போட்டுருவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக போடணும்.
முதல்ல போட்டுறக்கூடாது இல்லைங்களா?
உடனே போடக்கூடாது. திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ்.
அப்போ எல்லா பக்கமும் நல்லா வேகும்.
ஆமாம், நல்லா.
ஆயில் நீங்கள் அளவாக தான் போட்டிருக்கீங்க.
ஆயில் சும்மா
அந்த கல் இதில் போட்டதோட சரி, அதிகம் போடல இல்லைங்களா?
அதிகம் போடலாம். உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா சாஃப்டாக வேணும்னா இப்போ வந்து இந்த ஹீட்டில் எடுக்கலாம் சாஃப்டாக வர்றதுக்கு.
ஆ ஆ ஆ சரிங்க.
இல்லைன்னா லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி இன்னும் கூட இது கல் ஓ ஆமாம் முருகலாக கேட்பாங்க.
ஆ கொஞ்சம் முருகலாக சில பேர் கேட்பாங்க. ஆ
அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேக விடலாம். ஆனால் ஆயில் போட்டு வேக ஆயில் போட்டு வேக.
ஆயில் போட்டு வேக விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வரும்.
ஆ ஓ, இப்போ கொஞ்சம் முருகலாக எடுத்திருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், முருகலாக எடுக்கும்.
ஆம்லெட் ரெடி ஆயாச்சு.
வீட்டுக்கு தேவைன்னா பிளாக் பெப்பர் போட்டுக்கலாம்.
சரி, கடைசியாக தான் போட்டுக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், கடைசியாக அதில் கல்லுலேயே போட்டோம்னா தீஞ்சு போயிடும்.
ஓகே. ஆ மேலே போட்டுறது.
அதனால் வந்து எடுத்துட்டு மேலே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.